விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனம் சார்பான வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் senkottai டு புளியரை ரோடு கட்டளை குடியிருப்பு பக்கத்தில் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்திருக்கிறோம். இங்கே போர்வெல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடி இருக்குது. இந்த ரூம் செட்டுக்கு மேலே தான் நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டோம். இதில் ஒரு ஒன் ஹெச்பிக்கான solar water pump installation, one H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக four hundred watts mono crystal panel, U T L பேனலில் மோனோ மூணு நம்பர் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். வழக்கம் போல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த விவசாய நிலத்துக்கு இங்கே இருக்கிற ரூம் செட் அமைப்புக்கு தேவையான சோலார் கேமரா, ஸ்ட்ரீட் லைட் போன்ற விஷயங்கள்லாம் இங்கே தேவைப்பட்டுச்சு அப்படின்றத வாடிக்கையாளர் தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதே நேரத்தில் அதுக்கான இன்ஸ்டாலேஷன் பணியும் எங்களோட வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனோட சேர்த்து நாங்கள் பண்ணி கொடுத்துருந்தோம். இரநூறு அடி போர்வெல் டெப்த்துக்கு பைப்பு, கயிறு, கேபிள், மோட்ரு, கண்ட்ரோலர்லேருந்து எல்லாமே ஒரு ஃபுல் இன்ஸ்டாலேஷனாகவே நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்களோட கண்ட்ரோலர். இதில் dry run production, R M S monitoring, mobile on off இது போன்றதான ப்ரோக்ராமோட இந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கிறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூன்று வருட வாரண்டியோட இந்த ப்ராஜெக்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல இரநூறு அடியிலிருந்து ஒன்றே இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது இந்த வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வெயிலே இல்லை, ரொம்ப கூராப்பான ரொம்ப கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா மழைச்சாரல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டர் அவுட்புட் வந்து கிட்டத்தட்ட இந்த கிளைமேட்டுக்கு ஒரு ஒரு இன்ச்சு டெலிவரி கிடைக்கிற வகையில் இரநூறு அடியிலேருந்து ஒரு ஒன் ஹெச்பிக்கான ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மிகவும் குறைவான சூரிய வெளிச்சம் போதும் எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி அடிப்படையில் இந்த இடத்துல ரொம்ப லோ கிளைமேட்லேயும் இந்த வாட்டர் அவுட்புட்டை எடுத்து கொடுத்துருக்குறோம். இது போலவே உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை தமிழ்நாடு முழுவதும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.